Good morning JoWi Vids உங்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது செங்கல்பட்டில் உள்ள அரசு தோட்டக்கலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற ரூட்டில் ஆத்தூர் அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. இந்த மரம் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சரக்கொன்றை. இங்கே வந்து எல்லா விதமான செடிகள், மரங்கள், கொடிகள் எல்லாமே இங்கே கிடைக்கும் நமக்கு. ரொம்ப வந்து குறைந்த விலையில் இது கிடைக்கக்கூடிய ஒரு இடம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான குரோட்டன் செடிகளுமே இருந்தது. அப்புறம் காய்கறி விதைகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள் செடிகள் இருந்துச்சு, கொடிகள் இருந்துச்சு. திப்பிலிலாம் எங்களுக்கு இங்கே கிடச்சிது. திப்பிலியோட கொடியெலாம் இங்கே கிடச்சிது எங்களுக்கு. நிஜமாவே எங்களுக்கு டைம் போனதே தெரியல. எங்களுக்கு ஒரு ஆஃப் டே நாங்கள் இது ஃபுல்லாகவே ஸ்பெண்ட் பண்ணோம். போகன் விழா வந்துட்டு நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. பிங்க் இருந்துச்சு, எல்லோ இருந்துச்சு, ஒயிட் இருந்தது, ஆரஞ்சு இருந்தது, லைட் பிங்க்கு, பிங்க்லேயே நிறைய ஷேட்ஸ், 3 ஷேட் கிட்ட இருந்தது. ஆரஞ்சுலேயே 2-3 ஷேட்ஸ் இருந்துச்சு. ஸோ நிறைய செடிகள் இங்கே இருந்துச்சு. பட் எல்லாத்தையுமே எங்களால் வாங்க முடியாது இல்லையா? அதனால் எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நான் வாங்கினேன். மெயினாக அது வந்து திப்பிலி வாங்கினேன். எனக்கு வந்து திப்பிலி வைக்கணும்னு ஆசை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாகலிங்க மரத்தோட பூ. இது இந்த மரம் வந்து இங்கே ஸ்பெஷாலிட்டிங்க. ரொம்ப நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் இந்த நாகலிங்க மரம். இது அதோட காய். இது காய்கள் வந்து எதுக்கும் நமக்கு பயன்படுறது கிடையாது. ஆனாலும் வந்துட்டு இதோட காய் வந்து நிறைய அந்த மரத்தில் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. இது இவங்ககிட்ட கேட்டேன் நான், இது என்ன பூ இதுன்னு சொல்லிட்டு.
என்ன பூ இது?
இது வந்து நாகலிங்க பூ, இது சிவனுக்கு உரிய பூ, இது ரொம்ப வாசனையாக இருக்குன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க.
நல்ல வாசனை
நிஜமாவே வந்துட்டு ஒரு வித்தியாசமான பூவை நான் பார்த்தேன். இது வந்து செம்பருத்திலே ஒரு டைப் ஆஃப் செம்பருத்தி. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மகரந்தம் எல்லாமே வந்துட்டு அந்த பூக்கள்லேருந்து வெளியே அப்படியே அப்படியே ஹேங்கிங் மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சு. ரொம்ப அழகான செம்பருத்தி பூ கிடச்சிது இங்கே. அப்புறம் இது வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு மாதிரி ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற செடிங்க. இது வந்து சேல்ஸ்க்கு கிடையாது. பட் வந்து அவங்க வந்து இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் வந்து கட் பண்ணி எல்லாமே வந்து சின்ன சின்ன தொட்டிகளில் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே வேலை செய்கிற ஒவ்வொரு பெண்களுமே வந்துட்டு ரொம்ப நேர்த்தியாக அந்த அந்த இடத்துல வேலை செய்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயங்களையுமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதா இருக்கட்டும், குப்பைகள் எல்லாம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த அந்த கவர்மெண்ட்டோட அந்த இடத்த வந்து அவங்க ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்க. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸும் இருந்தாங்க வேலை செய்கிறவங்க.
தண்ணி டெய்லி ஊற்றுவீங்களா?
அவங்களும் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக வந்துட்டு வேலை செய்கிறது பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நிஜமாவே இந்த நாள் வந்து எங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைஞ்சுது. நிஜமாவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய செடிகள், இயற்கை நயத்தோடு அப்படியே ரொம்ப அழகாக இருந்துச்சு. முழுநெல்லி மரம் வந்து நிறைய இருந்துச்சு. அது வந்து இயற்கையாக நமக்கு எந்த உரமுமே போடாமல் சின்ன சின்ன காய்களாக இருந்தாலும் இனிப்பாக இருந்துச்சு. கடைசியாக முடிவுக்கு வந்தோம். எங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கிக்கிட்டு நாங்கள் புறப்பட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.